ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது டென்த்துலேருந்து ஹையர் ஸ்டடி பண்ணுறவங்களுக்காகட்டும், இல்லை ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஹையர் ஸ்டடி பண்ணுறவங்களுக்காகட்டும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என்ன பார்க்க போகிறோம்னா, எஜுகேஷனல் லோன் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன படிப்புக்கெல்லாம் நீங்கள் வந்து எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணலாம், எந்தெந்த பேங்க்கில் வந்து நீங்கள் எஜுகேஷன் லோனுக்காக அப்ரோச் பண்ணலாம், ஸோ இதுக்கான தகுதி என்ன, எஜுகேஷன் லோன் வந்து உங்களுக்கு எவ்வளோ சேங்ஷன் ஆகும், ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எந்தெந்த படிப்பு உங்களுக்கு எஜுகேஷன் லோன் கிடைக்கும்னா, அதாவது இந்திய அரசாங்கால அங்கீகரிக்கப்பட்ட எல்லா படிப்புக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஜுகேஷன் லோன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதாவது இன்ஜினியரிங் படிப்பாகட்டும், இல்லை ஆர்ட்ஸ் டிகிரி ஆகட்டும், அப்படி இல்லைனா வந்து உங்களுக்கு லா காலேஜ் ஆகட்டும், இல்லை மெடிக்கல் ஃபீல்டு ஆகட்டும். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கால அங்கீகரிக்கப்பட்ட எல்லா படிப்புக்கும் லோன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபாரினில் போய் படிக்கணும்னாலும் அதுக்கும் லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் டென்த்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஹையர் ஸ்டடி பண்ணுறதுக்கும் வந்து லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதாவது பாலிடெக்னிக் ஆகட்டும், இல்லை ஐடிஐ படிப்புக்காகட்டும், ஸோ இந்த மாதிரி படிப்புக்கும் பார்த்தீங்கன்னா லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு யாரெல்லாம் வந்து ஹையர் ஸ்டடிக்காக எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தனி திட்டம் இருக்குங்க. என்னென்னா அவங்க கல்வி கடனில் வந்து வட்டி சலுகை தரமாட்டாங்க. அதாவது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு யாரெல்லாம் எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் அந்த கல்வி கடனில் வட்டி சலுகை கிடைக்குங்க. அதாவது அவங்க பிரின்சிபல் மட்டும் கட்டினா போதும் ப்ளஸ் டூ மாணவர்கள். ஆனால் டென்த்து மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வட்டியும் சேர்த்து கட்ட வேண்டியது இருக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல்வி கடன் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையான ஆவணங்கள்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து காலேஜோட போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி தரணுங்க. அதாவது நீங்கள் எந்த காலேஜில் போய் அட்மிஷன் ஆகுறீங்களோ அந்த காலேஜ்லேருந்து ஒரு போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி தரணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கட்டணம் குறித்த தெளிவான தகவலுங்க. அதாவது நீங்கள் எந்த காலேஜில் போய் அட்மிஷன் ஆகுறீங்களோ அந்த காலேஜோட ஃபீஸ் எவ்வளோ, அதுக்கப்புறம் ஹாஸ்டல் ஃபீஸ் எவ்வளோ, வேறு ஏதாச்சும் ஃபீஸ் இருந்துச்சுன்னா அது எவ்வளோ, அது வந்து ஒரு எஸ்டிமேஷன் மாதிரி போட்டு தருவாங்க காலேஜில், அது வந்து வாங்கிட்டு வந்து தரணும். மூணாவது பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸோட இன்கம் சர்டிஃபிகேட். நாலாவது பார்த்தீங்கன்னா நேட்டிவ் சர்டிஃபிகேட். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் தரணுங்க. அதாவது பள்ளி மாற்று சான்றிதழ் தரணும். ஆறாவது பார்த்தீங்கன்னா டென்த்து அப்புறம் டுவெல்த்தோடைய மார்க் ஷீட் தரணுங்க. ஸோ இவ்வளோ தாங்க, இந்த ஆறு டாக்குமெண்ட் நீங்கள் தர வேண்டியது இருக்கும் ஒரு லோன் அப்ளை பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்வி கடனாக வந்து எவ்வளோ வாங்க முடியும் பார்க்கலாங்க. அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட படிப்புகளில் படிப்பதற்கு வந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் வரை கல்வி கடனாக பெறலாம்ங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஃபாரின்ல படிப்பதற்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் வரை நீங்கள் கல்வி கடனாக பெற முடியுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லூரி கட்டணம், அப்புறம் விடுதி கட்டணம், உணவு கட்டணம், தேர்வு கட்டணம், அப்புறம் நூலகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெபார்டரி ஃபீஸு, அப்புறம் புத்தகம், லேப்டாப்பு, ப்ரொஜெக்டரு, அப்புறம் வந்து ஏதாச்சும் நீங்கள் கல்வி சம்மந்தப்பட்ட டூருக்கு எதனா போனீங்கன்னா இது போன்ற பல்வேறு படிப்பு தொடர்பான செலவுக்கும் பார்த்தீங்கன்னா கல்வி கடன் பெற முடியுங்க. ஸோ அதுக்கப்புறம் வெளிநாடு செல்லும் மாணவருக்கு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து செலவுக்கும் பார்த்தீங்கன்னா கல்வி கடன் பெற முடியுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயங்க, நீங்கள் பிரைவேட் காலேஜில் போய் ஜாயின் பண்ணுறீங்கன்னா பிரைவேட் காலேஜில் வந்து கவர்மெண்ட் வந்து என்ன ஃபீஸ் நிர்ணயம் பண்ணியிருக்காங்களோ அந்த ஃபீஸுக்கு தாங்க நீங்கள் கல்வி கடனாக பெற முடியும். ஏன்னா நிறைய காலேஜ் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நிர்ணயம் பண்ணுற ஃபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறதுல அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால கவர்மெண்ட் வந்து என்ன நிர்ணயம் பண்ணியிருக்காங்களோ அந்த ஃபீஸ் மட்டும் தான் நீங்கள் கல்வி கடனாக பெற முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்வி கடன் வாங்குறதுக்கு வந்து பேங்க்கில் ஏதாச்சும் முன்பணம் செலுத்துமான்னு கேட்டிங்கன்னா அதாவது இந்தியாவில் படிக்கிறதுக்காகட்டும் இல்லை வெளிநாட்டில் படிக்கிறதுக்காகட்டும்ங்க அதிகபட்சம் வந்து நாலு லட்சம் வரை கல்விக்கடன் வாங்குறதுக்கு முன்பணம் செலுத்த வேணாம்ங்க. சப்போஸ் இந்தியாவில் நீங்கள் படிக்கும் போது நாலு லட்சம் மேலே நீங்கள் கல்விக்கடன் வாங்கினா அதுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி கடனில் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் வந்து நீங்கள் முன்பணமாக செலுத்தணுங்க. சப்போஸ் நீங்கள் வெளிநாட்டில் படிக்கிறதுக்கு வந்து நாலு லட்சம் மேலே கல்விக்கடன் வாங்குனீங்கன்னா கல்வி கடனில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து நீங்கள் முன்பணமாக செலுத்தணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்விக்கடன் வாங்குறதுக்கு வந்து மாணவர்கள் உத்தரவாதம் அளிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா, அதாவது நாலு லட்சம் வரை கல்விக்கடன் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜாமீனோ உத்தரவாதமோ தேவையில்லைங்க. நாலு லட்சத்துல இருந்து ஏழரை லட்சம்குள்ள நீங்க வாங்குனீங்கன்னா கண்டிப்பா மூன்றாம் நம்பருடைய ஜாமீன் தேவைப்படுங்க. ஏழரை லட்சத்துக்கு மேலே நீங்க கல்வி கடன் வாங்குனீங்கன்னா சொத்து உத்தரவாதம் தேவைப்படுங்க. அதாவது உங்களை வீட்டோட பத்திரம் வந்து பிளட்ஜ் பண்ற மாதிரி வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனைத்து கடன் ஆவணங்களையும் பார்த்தீங்கன்னா மாணவருடன் பெற்றோரும் பார்த்தீங்கன்னா உத்தரவாதம் கையெழுத்து போடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கல்வி கடனுக்கான வட்டி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒவ்வொரு பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா பேஸ் ரேட்டு சொல்லுவாங்க. அந்த பேஸ் ரேட்டுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வங்கிகள் வந்து கல்வி கடனுக்கான வட்டியை நிர்ணயம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு வங்கிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வட்டி விகிதம் மாறுங்க. சுமார் பன்னெண்டு பர்சன்டேஜ்லேருந்து பதினாலு பர்சன்டேஜ் வரை வட்டி விகிதம் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்வி கடன் பெறும் மாணவர்கள் வந்து படிக்கின்ற காலத்திலே வந்து வட்டியை செலுத்த வேண்டும் என்று வங்கிகள் பார்த்தீங்கன்னா மாணவர்களை வந்து கட்டாயப்படுத்த முடியாதுங்க. ஸோ படித்து முடிக்கும் வரை பார்த்தீங்கன்னா வட்டியை செலுத்த இயலாது என்பது குறித்து மாணவர்களே பார்த்தீங்கன்னா வங்கிக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கின கல்வி கடனை வந்து எவ்வளோ காலத்துக்குள் திருப்பி செலுத்த வேண்டும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் படிப்பை முடிச்சிட்ட அப்புறமேட்டுக்கு ஒரு ஆண்டிலிருந்து அப்படி இல்லைன்னா வேலைக்கு போயிட்டு ஆறு மாசத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்வி கடனை திருப்பி செலுத்த தொடங்க ஆரம்பிக்கலாங்க. அதாவது ஏழரை லட்சம் வரையும் நீங்கள் கல்வி கடன் வாங்கியிருந்தீங்கன்னா பத்து ஆண்டுக்குள் நீங்கள் கல்வி கடன் திருப்பி செலுத்த வேண்டும்ங்க. அதுக்கப்புறம் ஏழரை லட்சத்துக்கு மேலே நீங்கள் கல்வி கடன் வாங்கியிருந்தீங்கன்னா பதினஞ்சு ஆண்டுக்குள் பார்த்தீங்கன்னா கல்வி கடனை திருப்பி செலுத்த வேண்டும்ங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வங்கி கடன் வாங்கிட்டு படித்து முடித்த மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து ஜாயின் பண்ண அப்புறமேட்டுக்கு ஸ்டார்டிங்ல வந்து கம்மியான சேலரி தான் வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல பார்த்தீங்கன்னா கல்வி கடனை வந்து ஃபுல் அமௌண்ட் செலுத்த முடியாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா டெலஸ்கோபிக் என்ற புதிய முறையை பார்த்தீங்கன்னா இந்திய வங்கிகள் சங்கம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது நீங்கள் கல்வி கடன் செலுத்தும் போது ஸ்டார்டிங்ல கம்மியாக செலுத்தலாம், போக போக பார்த்தீங்கன்னா அந்த கல்வி கடன் செலுத்தும் போது அதிகரிச்சுட்டே போகலாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கல்வி கடன் வாங்குறதுக்கு வந்து எந்த பேங்க்ல அப்ளை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா எல்லா பேங்க்லையும் அப்ளை பண்ணலாங்க. அதாவது இந்தியாவில் இருக்க எல்லா பேங்க்லேயும் வந்து கல்வி கடன் கொடுப்பாங்க, எந்த பேங்க்லையும் கொடுக்க மாட்டோம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எந்த காலேஜில் நீங்கள் படிக்க போகிறீங்களோ அங்கே போய் அட்மிஷன் ஆகிருக்கணுங்க. அதான் அந்த படிப்பை செலக்ட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து இவங்க வந்து எஜுகேஷன் லோன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காலேஜில் போய்ட்டு உங்களுக்கு ஆகிற செலவு எல்லாமே வந்து ஒரு எஸ்டிமேஷன் வந்து வாங்கி தரணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கல்வி கடன் வந்து எப்படி அப்ளை பண்ணலாம்னா நீங்கள் டேரெக்டாக போய் பேங்க்கை போய் அப்ரோச் பண்ணலாங்க. பேங்க் அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் தருவாங்க. அதை ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணிட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்ட் தருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கல்வி கடன் வந்து எத்தனை நாளில் உங்களுக்கு சாங்ஷன் ஆகும்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்குள்ள சாங்ஷன் ஆயிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயங்க, சப்போஸ் உங்களுக்கு கல்வி கடன் சாங்ஷன் ஆகிட்டு பேங்க் வந்து உங்களுக்கு லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் பார்த்தீங்கன்னா செமஸ்டர் எக்ஸாமில் ஃபெயில் ஆகக்கூடாதுங்க.
சப்போஸ் நீங்கள் வந்து ஏதாச்சும் செமஸ்டரில் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு வந்து கல்விக்கடன் வந்து ரத்தாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் காரணத்துக்காக வந்து உங்களுடைய ஸ்டடீஸை டிஸ்கண்டினியூ பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது வரைக்கும் உங்களுக்கு பேங்க் வந்து எவ்வளோ லோன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்களோ அதுக்கும் சேர்த்து இன்ட்ரெஸ்ட் நீங்கள் கட்டணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கல்வி கடனுக்கு வந்து வரி சலுகை இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. அதாவது எயிட்டி ஐ செக்ஷன் கீழே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரி சலுகை இருக்குங்க. அதாவது நீங்கள் திரும்பி செலுத்தக்கூடிய வட்டிக்கு மட்டும் தாங்க இருக்குது, அசலுக்கு இல்லை. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கின கல்வி கடனை வந்து எட்டு வருஷத்துக்குள்ள செலுத்தினாதான் வந்து உங்களுக்கு வருமான வரி விலக்கு இருக்குங்க. இவ்வளோதாங்க. கல்வி கடன் குறித்து வேற ஏதாச்சும் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து எப்படி கல்வி கடனை வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடி ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் பார்க்கலாங்க. எஜுகேஷன் லோன் ஆன்லைனில் அப்ளை பண்ணோம்னா இந்த வெப்சைட்டில் வந்து ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா வித்யாலட்சுமி டாட் கோ டாட் இன்ங்க. ஸோ இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா நிறைய பேங்க் கூட வந்து இவங்க டைப் வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா பேங்க் கூடயும் டைப் வச்சிருக்காங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. மல்டிபிள் பேங்க்ஸும் நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. ஸோ இந்த வெப்சைட் நீங்கள் வந்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தாங்க இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ரிஜிஸ்டர் மூலியமாக ரிஜிஸ்டர் பண்ணுங்க. ஜஸ்ட் ரிஜிஸ்டர் கொடுங்க. இந்த வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் ஈஸியாக அப்ளை பண்ணலாங்க. ரிஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து டைட்டில் சூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ்டரா மிஸ்ஸஸான்னு சூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் நேமு, உங்கள் மிட் நேம் இருந்தால் மிட் நேமு, அப்புறம் last name, mobile number, email I D, password, அந்த சேம் பாஸ்வேர்டு கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கேப்சா அது கூட சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க. ஸோ அதை வச்சுட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாங்க. ஸோ இவ்வளோ தாங்க. லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்லைனில் ஈஸியாக அப்ளை பண்ணலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் யூஸ்ஃபுல் லிங்க்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த யூஸ்ஃபுல் லிங்க் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு சில யூஸ்ஃபுல் லிங்க்லாம் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நோ your காலேஜ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள், இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லா காலேஜும் வந்து இதில் டிஸ்பிளே ஆகுங்க. அந்த காலேஜ் பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்குது இதில். அதாவது டெக்னிக்கல் காலேஜும் இருக்குது, அது இல்லாமல் ஹையர் ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டும் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து எந்த ஸ்டேட்டில் வந்து நீங்கள் காலேஜ் பார்க்கணுமோ அந்த அந்த ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் செலக்ட் பண்ணிட்ட அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கொடுங்க. அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் type of institute, programs, levels, என்ன லெவல் இருக்குது, என்ன கோர்ஸ் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா அந்த பர்டிகுலர் காலேஜ் ஓப்பன் ஆகுங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு மட்டும் கொடுத்து சர்ச் பண்ணுறேங்க. தமிழ்நாட்டில் இருக்க எல்லா காலேஜும் வந்து எனக்கு விசிபிள் ஆகுங்க இப்போது. ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா காலேஜும் ஷோ ஆகுது. ஸோ நான் ஏகப்பட்ட காலேஜில் காட்டும். ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த காலேஜ் தேவையோ நீங்கள் வந்து ஜஸ்ட் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா போதுங்க, அந்த காலேஜ் பற்றின இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக ஓப்பன் ஆகும் இதில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the institute என்ன, அதுக்கப்புறம் இன்ஸ்டியூட் டைப் கவர்மெண்ட்டாக ப்ரைவேட்டாக, அட்ரஸ் எங்கே இருக்குது, எந்த டவுன், எந்த ஊர், எந்த பின்கோடு. ஸோ அதுக்கப்புறம் கவர் அந்த அந்த இன்ஸ்டியூட்டோட அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் என்ன, மொபைல் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். என்ன பிரின்ஸிபல் நேமு, ஸோ எத்தனை ஸ்டாஃப் இருக்காங்க, ஸோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து ஸ்டேட் மட்டும் கொடுத்து சர்ச் பண்ணாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா காலேஜும் எனக்கு விசிபிள் ஆச்சு. ஸோ உங்களுக்கு பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட்டில் இருக்க மட்டும் காலேஜ் மட்டும் தேவைன்னா டிஸ்ட்ரிக்ட் கொடுங்க. தமிழ்நாடு கொடுத்துட்டு டிஸ்ட்ரிக்ட் கொடுத்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் என்னென்ன காலேஜ் இருக்கோ அது விசிபிள் ஆகுங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் ஈஸியாக வந்து ஒரு காலேஜ் சூஸ் பண்ணுறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெப்சைட் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நான் வாங்க இப்போ வந்து எப்படி வந்து ஆன்லைனில் வந்து அந்த லோன் அப்ளை பண்ணுறது பார்க்கலாங்க. ஒன்ஸ் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க. ஸோ அப்புறம் லாகின் போங்க. லாகின் போனீங்கன்னா உங்கள் ஸ்டூடெண்ட் லாகின், பேங்க் லாகின் கேட்குது. நீங்கள் ஸ்டூடெண்ட் லாகின் போங்க. ஸ்டூடெண்ட் லாகின் போனீங்கன்னா உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்டெப் இருக்குங்க. அதை நீங்கள் ஃபில் பண்ணால் போதுங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து சம்மந்தப்பட்ட பேங்க்குக்கு வந்து சப்மிட் ஆயிருங்க. அதுக்கப்புறம் பேங்கர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பேங்க் லாகின் மூலிமா அவங்க ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. இது வந்து அவங்க கண்ட்ரோல் இருக்குது. அதாவது பேங்க் எம்ப்ளாயர் பார்த்தீங்கன்னா பேங்க் லாகின் மூலியம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு என்னென்ன அப்ளிகேஷன் வந்திருக்கு பார்ப்பாங்க. அதை வந்து அவங்க சேங்ஷன் பண்ணுவாங்க. அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணலாமா வேணாமான்ட்டு அவங்க சேங்ஷன் பண்ணுவாங்க. லாகின்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன இமெயில் ஐடி கொடுக்கணும்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணப்போ என்ன இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அதை என்டர் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணப்போ என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்க அதை என்டர் பண்ணிட்டு நீங்கள் கேப்சா கோட் என்டர் பண்ணிட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா லாகின் ஆயிருங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒன்ஸ் லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் டேஷ்போர்டுக்குள்ளே போயிருங்க. டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருங்க, சர்ச் பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து எந்தெந்த பேங்க்கில் என்ன மாதிரி லோன் ஸ்கீம் போயிட்டு இருக்கு தெரிஞ்சுக்கணும்னா அதில் search for loan scheme option click பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த பேங்க்கில் என்னென்ன ஸ்கீம் போயிருக்கு தெரிஞ்சுக்கலாங்க. சர்ச் பையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்தியாவில் படிக்க போகிறீங்களா, இல்லை அப்ராடா, இல்லை ஆலா, எதுவும் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்தியா கொடுக்குறேன் இப்போது. ஸோ அதுக்கப்புறம் என்ன கோர்ஸ் வந்து செலக்ட் பண்ண போகிறீங்க, அதாவது யூஜிக்கா இல்லை பிஜிக்கு வந்து நீங்கள் லோன் அப்ளை பண்ண போகிறீங்களா, இல்லை ப்ரொஃபஷனல் கோர்ஸாக கொடுத்துக்கோங்க. நான் ஆளே கொடுத்துக்கிறேன் இப்போது. அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ லோன் அமௌண்ட் தேவைன்னு கேட்குறாங்க. ஃபோர் லேக்ஸ்க்குள்ளவா, இல்லை செவன் பாயிண்ட் ஃபைவ் ஃபோர்லேருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளவா, இல்லை மோர் தென் செவன் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளவான்னு கேட்குறாங்க. அதுவும் நான் ஆள் கொடுத்துக்கிறேன். சர்ச் கொடுக்குறேன் இப்போது. ஸோ இதில் வந்து நான் கொடுத்துக்கிற க்ரைட்டீரியாவில் வந்து எந்தெந்த பேங்க் வந்து என்னென்ன ஸ்கீம்லாம் இருக்குது இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பத்தி எட்டு என்ட்ரிஸ் இருக்குங்க. ஸோ இது எந்தெந்த பேங்க்கில் என்ன மாதிரி இன்ட்ரெஸ்ட் வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க எல்லாம் பார்த்துக்கோங்க. ஒன்ஸ் பார்த்துட்டு எந்த பேங்க்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்குது ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதில் நீங்கள் டேரெக்டாக அப்ளை கொடுத்து அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு டேரெக்டாக அந்த வேறு ஆங்கிள்லையும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மூணு பேங்க்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியுங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, படிச்சு பாருங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னு இதில் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணோம்னா லோன் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியதுதாங்க, வேறு எதுவுமே இல்லைங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் என்னென்ன பண்ணணும்னா உங்கள் பர்சனல் இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ணணும், பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணணும், என்ன கோர்ஸ் செலக்ட் பண்ணணும், அப்புறம் அந்த கோர்ஸுக்கான ஃபீஸ் எவ்வளோ ஆகுதா செலக்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து என்ன செக்யூரிட்டி வந்து நீங்கள் வந்து கொடுக்க போகிறீங்க அது வந்து நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும். ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. கைட்லைன்ஸ் நீங்கள் படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ பேசிக் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. பேசிக் இன்ஃபர்மேஷனில் வந்து நீங்கள் வந்து ஹையர் ஸ்டடி வந்து எங்கே பண்ண போகிறீங்களா, அவுட் ஆஃப் இந்தியாவா இந்தியாக்குள்ளவா, அப்புறம் உங்கள் பேரண்ட்டு இன்க பேரண்ட்ஸோட இன்கம் வந்து எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க, அதுக்குள்ளவான்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கோர்ஸ் செலக்ட் பண்ண போகிறீங்க, அது வந்து கவர்மெண்ட் அப்ரூவ்டு கோர்ஸாக அது கேட்குறாங்க, செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க, இல்லை நோ நோ கொடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷனில் வந்து உங்கள் நேமு, உங்களை பார்த்தீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது இருக்குங்க. சிம்பிள் திங்னா ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் இல்லை, ஈஸியாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம்.
PAN card details, income details, அதுக்கப்புறம் அட்ரஸ்ஸு ஜஸ்ட் நீங்கள் ஃபில் பண்ணி சேவ் கொடுத்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் சேவ் சேவ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரெசன்ட் பேங்கர்ஸ் டீட்டெயில்ஸ் கேட்கும். நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா அவங்க இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ணிக்கோங்க. சப்போஸ் பேரண்ட்ஸ் வந்து பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தாங்கன்னா அவங்க இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ணுவாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ரெண்டு பேரை யாராச்சும் ஒருத்தர் ஃபில் பண்ணால் போதுங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அப்புறம் கோர்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷனுங்க, எந்த கோர்ஸ் நீங்கள் எடுக்க போகிறீங்க, எந்த இன்ஸ்டியூட்டு, அதுக்கப்புறம் அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணுங்க. எப்போ வந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது, ஸோ எப்போ வந்து கோர்ஸ் முடிய போகுது, அதுவும் நீங்கள் வந்து ஃபில் பண்ண வேண்டியது இருக்குங்க. செக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் சேவ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போங்க. அப்புறம் காஸ்ட் ஆஃப் ஃபைனான்ஸ் டீட்டெயில்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபீஸ் எவ்வளோ ஆகுது, நீங்கள் வந்து முன்னாடியே பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே போய் அட்மிஷன் ஆக போகிறீங்களோ அங்கே வந்து கோர்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே கெட் பண்ணிட்டு வந்துருங்க. எவ்வளோ ஃபீஸ், ஒவ்வொரு டியூஷன் ஃபீஸ் எவ்வளோ, எக்ஸாம் ஃபீஸ் எவ்வளோ, புக் ஸ்டேஷ்னரிக்கு எவ்வளோ, ஸோ இதுக்கெலாம் வந்து எவ்வளோ ஆகும் ஒரு எஸ்டிமேஷன் போட்டு வந்துருங்க. அதை வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இயரில் எவ்வளோ, செகண்ட் இயரில் எவ்வளோ ஆகுது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் கோர்ஸ் வந்து சிக்ஸ் இயர்ஸ் வரையும் வந்து இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு இயருக்கும் எவ்வளோ ஆகுது இங்கே இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு அப்புறமேட்டுக்கு ரீபேமெண்ட் வந்து ப்ரப்போஸ்டு, நீங்கள் ரீபேமெண்ட் வந்து எப்படி பண்ண போகிறீங்க, நம்பர் ஆஃப் இன்ஸ்டால்மெண்ட் நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்க அதை இங்கே என்டர் பண்ணுங்க. ஸோ அதாவது ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள முடிக்க போகிறீங்களா லோனு, அப்படி இல்லைனா அஞ்சு வருஷமா, ஸோ அதை நீங்கள் என்டர் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஸ்ட் ஆஃப் ஃபைனான்ஸ் முடிஞ்ச அப்புறமேட்டுக்கு அப்லோட் டாக்குமெண்ட்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண கொடுத்துருக்காங்க, மார்க் ஷீட்டு, அப்புறம் அட்மிஷன் ஆகணுதுக்கான proof, income proof, form sixteen. So இதில் வந்து என்னென்ன டாக்குமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்களோ அதை அப்லோட் பண்ணிக்கோங்க. எதனா இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் டேரெக்டாக நீங்கள் பேங்க்கில் சப்மிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் செக் பாக்ஸ் அதை கிளிக் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துருக்காங்க. சேவ் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா போதுங்க, உங்கள் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆயிரும். ஸோ அவ்வளோதாங்க. நீங்கள் நீங்கள் ஒன்ஸ் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த பேங்க்குக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த பேங்க் சூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அது கொடுத்தீங்கன்னா அந்த பேங்கர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பே அவங்களோட பேங்க் லாகின் மூலிமா ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க என்ன அப்ளிகேஷன் வந்து ரிசீவ் ஆயிருக்குன்ட்டு. ஒன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணி அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டேஸ்க்குள்ளே ப்ராசஸ் பண்ணுவாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கலாம். அதாவது ரிஜெக்டா இல்லை வந்து சக்ஸஸான்னு தெரிஞ்சுக்கலாம். அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் போயிட்டீங்கன்னா ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் நம்பர் என்டர் பண்ணி தெரிஞ்சுக்கலாங்க. நான் இப்போ எந்த லோனும் அப்ளை பண்ணல. ஸோ அதனால் எனக்கு வந்து பாக்ஸ் ஓப்பன் ஆகல. ஸோ இவ்வளோ தாங்க. உங்களுக்கு வந்து இதில் வந்து டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ண நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ நீங்கள் மல்டிபிள் பேங்க் போய் அப்ளை பண்ணோம்னா சர்ச் ஃபார் லோன் ஸ்கீம் மூலியமாக அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து லோன் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கும் நீங்கள் பேங்க் சூஸ் பண்ணலாம். ஸோ அது ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இதில் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.